சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி 18ஆம் தேதி ஆடி பெருக்கு தினத்தை முன்னிட்டு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குறிப்பன்குளம் தங்கராஜ் வாத்தியார் முன்னிலையில் கணபதி ஹோமம், பிரத்யங்கிரா யாகம் ஆகியன நடைபெற்றது. பக்தர்கள் வத்தல், நெய், எலுமிச்சை பழத்துடன் வந்து யாகத்தில் கலந்து கொண்டனர். காலை 10 மணிக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவில் நிர்வாகிகள் தீர்த்த குடம் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்தனர். ஹோமம் மற்றும் யாகத்தை தொடர்ந்து அம்மனுக்கு பால், இளநீர், சந்தனம், பன்னீர், எலுமிச்சை சாறு மூலம் அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தை தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. பெண் பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடினர். பகல் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு கூழ் மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மழை கொட்டிய நிலையிலும் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் இருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மும்பை நாடார் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என். பாக்கியநாதன் நாடார் கலந்து கொண்டார். ஆடி மாதத்தில் நிகழும் இயற்கை மாற்ற சூழலில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் முன்னோர்கள் காலந்தொட்டு யாகங்கள் நடைபெற்று வருகிறது. பூஜையில் காட்கோபர் நடராஜன், மலைராஜ், தமிழழகன், சத்யசீலன், ராஜேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் போது உரையாற்றிய கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார், கோவில் திருப்பணிக்கு பக்தர்கள் உதவிகள் புரியவும், கோவில் வெள்ளி விழா கொடை நிகழ்ச்சியில் ஒத்துழைப்பு நல்கவும் கேட்டுக்கொண்டார். ஆடிப்பெருக்கு தின பூஜை ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஆடி 16ஆம் தேதி பிரதோஷத்தை முன்னிட்டு கோவிலில் மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.